சிதறல்கள் சிறுகதை. ஏ மின்னலு, நினப்பை எங்கே வச்சுக்கிட்டு செங்கலை போட்டுக்கிட்டு இருக்க, பார்த்து போடு என்றாள் காமாட்சி செங்கல்லை பிடித்து அருகில் கொத்தனாரிடம் கொடுத்தபடியே. பெரிய கட்டிடத்திற்கான கட்டுமானப் பணிகள் அங்கே நடந்து கொண்டிருந்தன. ஆணும் பெண்ணுமாக பத்து பதினைந்து பேருக்கு மேல் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். சல்லடையால் மணல் சலிப்பது, சிறு மணலுடன் சிமெண்ட் கலந்து சிறு ஜல்லிக்கற்களை கலவை மெஷினில் கொட்டுவது, கலவையை இரும்பு தகடுகளில் எடுத்து தளம் போடுவதற்கு தருவது போன்ற வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். மின்னல் கொடியும் காமாட்சியும் சித்தாளாக அங்கே வேலை செய்து கொண்டிருந்தார்கள். காமாட்சியின் புருஷன் அருணாச்சலம்தான் கொத்தனார். மின்னலு, சுலுவா வேலையாகட்டும், மேஸ்திரி வர நேரமாச்சு என்று அருணாச்சலம் குரல் கொடுத்தவாறே செங்கல்லை அடுக்கி சின்ன சின்ன இடைவெளிகளில் சிறு சிறு செங்கல்களை செருவி சிமெண்ட் கலவையை வைத்து கரண்டியால் பூசிக்கொண்டிருந்தான். மோட்டார் வண்டி சத்தம் கேட்டது. அந்த பெரிய வாதநாராயணன் மரத்தருகே வண்டி நின்றது. மேஸ்திரி வண்டியிலிருந்து இறங்கி நின்றார். மோட்டார் வண்டி சத்தம் கேட்டதும் மரத்தின் கிளையில் கட்டியுள்ள தொட்டிலில் குழந்தையின் அழுகுரல் கேட்டது. காமாட்சி கத்தினாள். ஏ மின்னலு, உன் மவன் பசியில் கத்துறாம்பார், தூக்கி பால் கொடுத்துட்டு தூங்க வச்சுட்டு வந்து வேலையப்பாரு. மின்னல் கொடி குழந்தையிடம் ஓடி வந்தாள். அதற்குள் மேஸ்திரி குழந்தையை தொட்டிலிலிருந்து தூக்கிவிட்டாள். மின்னலிடம் குழந்தையை கொடுத்தபடியே, என்ன மின்னலு, மவன் அழுவுனதும் ஓடி வந்துட்டியே? மேஸ்திரிக்கு பதில் எதுவும் சொல்லாமல் குழந்தையை வாங்கி கூடையில் வைத்திருந்த பாட்டில் பாலை எடுத்து புகட்டினாள். என்ன மின்னலு, என்னங்கய்யா என்றாள் மேஸ்திரியை பார்க்காமலேயே. நான் நேற்று கேட்டதுக்கு பதில் எதுவும் சொல்லாமல் நீ பாட்டுக்கும் நடைய கட்டிட்ட, யோசிச்சு பாருப்புல. மின்னல் கொடி பதில் எதுவும் சொல்லாமல் குழந்தையின் முகத்தையே பார்த்து கொண்டு யோசித்தாள். பொழுசாய ஆளு களைஞ்சு போகும்போது நல்ல பதில் சொல்லிட்டு போப்புல என்று மேஸ்திரி கட்டிடத்துக்குள் சென்று பார்வையிட ஆரம்பித்தார். மின்னல் கொடி நீண்ட பெருமூச்சு விட்டாள். கட்டினவன் சரியாக இருந்தால் கண்டவன்லாம் ஏன் இப்படி கேட்க போகிறான்? பாவி பைய என் கழுத்தில் கைத்தை கட்டுட்டு எவ்வளோ ஒரு சிறுக்கியோடு ஓடி போனது, எல்லா கழுதைகளுக்கும் என்னை பார்த்தா தொக்கா போச்சு என்று மின்னல் கொடி தனக்குள்ளே சொல்லி கொண்டாள். மேஸ்திரி நேற்று சொன்னது மீண்டும் அவளுக்கு ஞாபகம் வந்தது. இந்த பாரு மின்னல், உங்கிட்ட நான் எப்போவாவது எக்குத்தப்பாக நடந்துக்க பார்த்துருக்கேனா? உனக்கு சின்ன வயசு, குழந்தைய வச்சுக்கிட்டு புருஷனும் இல்லாமல் ஏன் இவ்வளோ கஷ்டம்? மகாராணி மாதிரி உன்னை வச்சுக்கிறேன்னு சொல்கிறேன். இந்த பாரு, வயசுக்கு தீனி போடுறதுக்கு கூப்பிட்றேன்னு நினைக்கிறியா? குழந்தை பிள்ளைக்கு பால் வாங்குறதுக்கு கூட காசு இல்லாமல் நீ கஷ்டப்படுறதை நான் எத்தனை நாள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும்?
கால் வயிறுன்னு அரை வயிறுன்னு கஷ்டப்படுறியம்மா. காலம்பூரா ராணி ஆட்டம் வச்சுக்கிறேன்னு சொல்கிறேன். வேவாத வெயிலில் நீ இரும்பு தட்டு தூக்குறது எனக்கு பிடிக்கல புள்ள. வடக்கால தெருவில் இருக்கிற கல் விட்ட உன் பேருக்கு எழுதி வச்சிடுறேன். இந்த வாரத்துக்குள்ளே எனக்கு ஒரு முடிவை சொல்லு. மேஸ்திரியின் வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் முதலில் இடியாகத்தான் நினைத்தாள். இன்று அவளுக்கு அது அதிகமாக வலிக்கவில்லை. மறுபடி மறுபடி யோசித்தாள். குழந்தையை தூங்க வைத்து தொட்டிலில் போட்டுவிட்டு மணலில் சிமெண்ட் கலந்து கொடுத்தாள். என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே வேலை செய்து கொண்டிருந்தாள். காமாட்சி என்று அருணாச்சலம் மனைவியை கூப்பிட்டதும் மின்னல் கொடி சுய நினைவுக்கு வந்தாள். காமாட்சி, வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஊர் டூரிங் கொட்டாயில் வாத்தியார் படம் போட போகிறாங்களாம். நம்ம மின்னலையும் கூட்டிகிட்டு போகணும். என்ன மின்னல்? நம்ம பொழப்புக்கு எங்கன்னே சினிமா படம்லாம் பார்க்கறது. என்ன கிழவி மாதிரி பேசுது தங்கச்சி? வயசு பிள்ளை லட்சணமாக இருக்கிறதில்ல. போன வாரம் உன்னை விட்டுட்டு படத்துக்கு போனதே மனசு கஷ்டமாயிருச்சுமா. காமாட்சியும் அருணாச்சலமும் வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்று அருகில் உள்ள டூரிங் தேட்டருக்கு படத்துக்கு போய்விடுவார்கள். வாரம் முழுவதும் வேலை செய்து சனிக்கிழமை சம்பளம் வாங்குவார்கள். ஞாயிற்றுக்கிழமை லீவு. அன்று தங்கள் கவலை மறந்து சினிமாவுக்கு செல்வது வழக்கம். காமாட்சியின் கணவன் இறந்து விட்டான். அருணாச்சலம் காமாட்சிக்கு இரண்டாவது கணவன். பார்ப்பவர்கள் கண்படும் அளவிற்கு அருணாச்சலம் காமாட்சியை கலங்காமல் பார்த்து கொண்டான். வேலை எதுவும் தெரியாமல் கையில் குழந்தையுடன் என்ன செய்வது என புரியாமல் முழித்தபோது மின்னல் கொடிக்கு ஒரு அண்ணனாக இருந்து வழிகாட்டியதும் இதே அருணாச்சலம்தான். தங்கச்சி தங்கச்சி என்று பாசமாக அருணாச்சலம் அழைத்தது அவளுக்கு வாழ்க்கையில் பிடிப்பு ஏற்பட முதல் காரணமாக இருந்தது. காமாட்சியும் மின்னல் மேல் அன்பு வைத்திருந்தாள். மின்னல் கொடிக்கு என்ன ஆச்சுனே தெரியல. ரெண்டு நாளாவே சிரிப்பே முகத்தில் காணுமே. காமாட்சி கூறியதற்கு வெறுமனே சிரித்து வைத்தாள் மின்னல். சிந்தனையில் முள்படுக்கையில் படுக்கும் பொழுது சிரிப்பு எப்படி வரும்? ஆட்கள் வேலை முடித்து கலைந்து கொண்டிருந்தார்கள். மின்னல் கொடியின் மனதில் உள்ள மேகம் இன்னும் களையவில்லை. இரும்பு தட்டுகளை ஓரிடத்தில் போட்டுவிட்டு குழந்தையை தூக்குவதற்கு மரத்தடி வந்தாள். மேஸ்திரி அவளுக்காகவே வந்து பைக் அருகே நின்று கொண்டிருந்தார். மின்னல் கொடியை பார்த்து சிரித்தாள். அவளும் சிரிக்க முயன்று தோற்றாள். குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருக்க என்று தொட்டிலில் இருந்து குழந்தையை தூக்கினார். அமுதன் என்று மரத்தில் கட்டியிருந்த துணியை அவிழ்த்து கொண்டே, ஆ, நல்ல பேராக தான் பார்த்து வச்சிருக்கமா என்று பாக்கெட்டிலிருந்து ஒரு நூறு ரூபாயை எடுத்து அவளது ஜாக்கெட்டில் வைத்துவிட்டு, குழந்தைக்கு ஏதாவது வாங்கி கொடு, அப்புறம் நாளையிலிருந்து நீ வேலைக்கு வர வேணாம், நாளைக்கு சாயந்தரமாக உன் குடிசைக்கு வர்றேன், பேசிக்கலாம் என்று பைக்கை ஸ்டார்ட் செய்து தடதடவென கிளம்பினார். மின்னல் பதில் ஏதும் சொல்லாமல் ஜாக்கெட்டில் மேஸ்திரி பணத்தை திணித்தபோது மறுப்பு ஏதும் சொல்லாமல் மௌனமாக இருந்தது அவளுக்கே வியப்பாக இருந்தது. உடம்பு முழுவதும் சக்தியை இழந்துவிட்டது போல உணர்ந்தாள். இரவு குடிசைக்கு வந்து சமைக்கவில்லை. குழந்தை அழுது கொண்டிருந்தது. விளக்கேற்றாமல் மௌனமாக படுத்துவிட்டாள். அழுகின்ற குழந்தைக்கு பால் கொடுக்க தோணவில்லை. மின்னலு மின்னலு என்று கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. யாரது? நான் தான் புள்ள காமாட்சி என்றவாறே காமாட்சி உள்ளே வந்தாள். என்ன மின்னலு, சமைக்காம நீ பாட்டும் படுத்துட்ருக்க? குழந்தை கத்திட்டு இருக்கிறது ஏன் வீட்டுக்கு கேட்குது? எந்திரிச்சு பாலை கொடு குழந்தைக்கு, எழுந்துரு. பால் வாங்கலை காமாட்சி அக்கா. போய் வாங்கிட்டு வா. படுத்துட்டு இருந்தேன்னா இப்படி உடம்புக்கு முடியாமல்? இல்லை காமாட்சி, நல்லா தான் இருக்கேன். எனக்கு என்ன குறைச்ச? நான் ஒன்று சொன்னால் தப்பாக நினச்சிக்க மாட்டியே மின்னல். என்ன என்பது போல் பார்த்தாள் மின்னல் கொடி. சாயந்தரம் நானும் நடந்ததை கவனித்தேன். என்னடா இவ உத்தமியாட்டம் பேசுகிறாளேன்னு நினைக்காத மின்னல். என் புருஷன் செத்து போயிட்டாருன்னு நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவன் உசுரோட தான் இருக்கான். அவனும் உன் புருஷன் மாதிரி என்னை விட்டுட்டு ஓடி போனவன் தான். குடிக்கிறதுக்கு காசு இல்லைன்னு வீட்டில் இருக்கிற நகை நட்டு பாத்திரம் பண்டம் எல்லாத்தையும் அடகு வச்சுட்டான். பாவி பைய கடைசியில் சாராய கடைக்காரனை வீட்டுக்கே இழுத்துட்டு வந்துட்டான். பொண்டாட்டியை கூட்டி கொடுக்குறவனோட எப்படி மின்னல் வாழ்க்கை நடத்த முடியும்? அதான் இந்த ஆள் கூட ஓடியாந்துட்டேன். இந்த ஆள் எனக்கு தாய் மாமன். ஆனால் உன்னை வச்சிக்கலான்னு நினைக்கிறானே மோட்டார் பைக் மேஸ்திரி என்றது மின்னல் அதிர்ச்சியுடன் பார்த்தாள். எனக்கு எல்லாமே தெரியும் மின்னல். உனக்கு ஓட்டு வீடு கொடுத்து வப்பாட்டியாக வச்சிக்கிறேன்னு சொல்கிற மனுஷனால் மஞ்ச கயிறை கட்டி பொண்டாட்டியாக ஆக்கிக்கிறேன்னு சொல்கிற தைரியம் வந்துச்சா? என் வாழ்க்கையை நினச்சி பார்த்து உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத. அது வேற, இது வேற. இந்த மாதிரி மனுஷங்க எல்லாம் தைரியம் இல்லாதவங்க. பொட்டச்சி எப்போ ஏமாறுவான்னு அலையிறவங்க. ரெண்டு ஒன்றாயிடாது, புரிஞ்சிக்க மின்னல். முதல்ல உன் குழந்தைக்கு பால் வாங்கி கொடுத்துட்டு சோறாக்குற வேலையை பாரு என்று கூறிவிட்டு காமாட்சி போகும்போது மின்னல் கொடியின் மனதில் உள்ள மேகத்தையும் கலைத்து விட்டு சென்றாள். குழந்தை அப்போதும் அழுது கொண்டிருந்தது. மேஸ்திரி கொடுத்த நூறு ரூபாயை பத்திரமாக முந்தானையில் முடிந்தாள். காலையில் முதல் வேலையாக இந்த ரூபாயை மேஸ்திரியிடம் திரும்ப கொடுக்க வேண்டும் என்ற முடிவோடு பால் வாங்க கிளம்பினாள்.